Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு ஒரு சகோதரி கேட்ட கேள்விக்கான பதில். கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரயோஜனமாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அந்த சகோதரி கேட்டிருந்தாங்க, மழைக்காலங்களில் எப்படி வந்து நீங்கள் உங்களுடைய செடிகளை பாதுகாக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நான் உடனே அவங்களுக்கு ரிப்ளை வீடியோ போட்டுட்டேன். ஆனாலும் அந்த வீடியோ அவங்களுக்கு அந்த அளவு தெளிவாக இல்லை போல இருக்கு. தெளிவான புரிதல் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்களுக்கு என்ன அப்படின்னா, நான் நிறைய விளக்கம் கொடுத்துட்டேன், மழைக்காலம் வெயில் காலம் ரெண்டையும் சேர்த்து. ஆனாலும் அவங்களுக்கு மழையில, அதுவும் இப்படி ஓப்பனில் செடிகள் வச்சா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாக்க, மாடி தோட்ட செடிகள்னாவே வந்து அழகாக செல்லக்குட்டிகளை நல்லா இந்த க்ரீன் ஷேடு நெட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போட்டு மழையும் வெயிலும் படாமல் நம்மலாம் வந்து செல்ல பிள்ளைங்களை வீட்டில் பொத்தி பொத்தி வளர்க்குற மாதிரி வளர்க்கணும்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. தங்கமே, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஓப்பனில் வெயிலும் மழையும் செடிகளுக்கு தேவை. அதையெல்லாம் தாங்கி தான் அவங்க வளருவாங்க. மாடி தோட்டத்தில் தொட்டியில் வச்சதுனால அவங்களுக்கு என்ன அப்படின்னா, மழையிலேயே செடிகள் இருந்தால் தொடர் மழையில செடிகள் அழுகி போயிடும்ல அப்படிங்கிறாங்க. பாருங்களேன், மழை பெஞ்சதுக்கு அப்புறமா சும்மா இலைகளெல்லாம் பெருசு பெருசாகி பச்சை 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 பச்சைன்னு அப்பா அப்படி இளமா, என்ன சொல்றது, அவ்வளவு இளமையா தொட்டா உடஞ்சிரும் அந்த மாதிரி ஒரு தண்ணியா இருக்கும் இலைகள். கீரைகளுமே இப்படிதான் இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். தொடர்ந்து மழை பெஞ்சதுனால செடிகள் அழுகி போகாது, வேரழுகல் நோய் அதனால வராது. பூச்சி தாக்குதல் இருந்தாதான் வேரழுகல் வரும், சரிங்களா? அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன், மழை காலத்தில் வெண்டைக்காவோ கத்திரிக்காவோ மிளகாயோ அழுகி போக வாய்ப்பே கிடையாது, சரிங்களா? பூச்செடிகளோ அழுகி போகாது. என்ன செடிகள் அழுகி போகும் இந்த வெயில் அந்த மழை தாங்காம அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க அந்த செடிகளில் நீங்கள் மழைக்காலம் வரும்போது போடாமல் இருக்கலாம். கீரைகள் வந்து ரொம்ப பெருசாக வந்துடாது, அழுகி போயிடும். ஆனாலும் நமக்கு களைச்செடின்னு நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கிற கீரைகள் அபாரமாக வளருவாங்க. நம்ம வீட்டு கீரைகளை பாருங்க, எப்படி இவ்வளோத்தையும் நான் சாப்பிட்றது. இதெல்லாம் களைச்செடிகள்னு நம்ம சொல்லக்கூடிய சாரணக்கீரை. ஆனால் அதுக்காக மற்றதெல்லாம் வளரலையா அப்படின்னா இங்கே பாருங்க, சிறுகீரை நிற்கிது, அரைக்கீரை நிற்கிது, தண்டங்கீரை நிற்கிது, அழுகி போகலை. ஒன்று ரெண்டு அழுகும், இல்லைன்னு சொல்லலை. கீரைகள் ரொம்ப நல்லா எல்லா கீரையும் வராது. கொத்தமல்லி தலைகள் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அழுகி போயிடும். அப்புறம் புதினா போட்டிருந்தீங்கன்னா அழுகி போயிடும். மற்றபடி மேக்சிமம் கீரைகள் வந்து அழுகி போகாது. ரெண்டாவது, இப்போ மழை பெய்ய போகிற நேரத்தில் நாற்று அப்போ தான் விட்டுருக்கீங்க, அப்போ தான் அவங்க வந்து தழுத்து வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக கீரைகள் எந்த கீரையுமே நல்லா வராது.
வெந்தயக்கீரை அதெல்லாம் அழுகி போயிடும். ஆனால் நான் போட்டு ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. ஸோ 2 தடவை அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த தண்டுகள் மழை தொடர்ந்து பெஞ்சாலும் ஒரு மாதம் பெஞ்சாலும் அழுகி போகாது. சரிங்களா? ஸோ மழை வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்டுட்டு அப்படி வெயிட் பண்ணோன்னா கீரைகள் எந்த கீரைனாலும் அழுகி போயிடும். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி மழைக்காலங்களில் கீரைகள் சமைக்கிறதுக்கு நமக்கு கிடைக்கல அப்படின்னா இருக்கவே இருக்குது. இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா வருவாங்க. முருங்கைக்கீரை, இங்கே பாருங்க அகத்திக்கீரை, அப்புறம் அங்கே வாங்க எப்படி நிற்காங்க பார்த்தீங்களா, அந்த தெரியுதா மாயன் கீரை. இப்படி நிறைய கீரைகள் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த பக்கம் இருக்குது. எப்படி காமிக்கிறது, உள்ளே போங்க போங்க போங்க. இந்த பாருங்க முள்ளு முருங்கை தெரியுதா, முள்ளு முருங்கை இருக்கா. இந்த மாதிரி மரம் சார்ந்த கீரைகள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் நம்ம பயன்படுத்தி அதெல்லாம் அழுகி போகாது, நல்லா வளரும். ஒரு அடி அப்படி ஜம்முன்னு மேலே வந்து நிற்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்காங்க. இந்த கீரைகள்லாம் பயன்படுத்தலாம். முள்ளங்கி, அப்புறம் அந்த சைடு போயிட்டு நான் வந்துட்டேனே தூதுவளை. தூதுவளையெல்லாம் கொள்ள கொள்ளையாக வரும். இந்த டைமில் தான் சூப்பராக வரும். அப்புறம் இங்கே வருங்க பசலைக்கீரை, பச்சை பசலை வந்திருக்கா. அடுத்து அங்கே வாங்க சிவப்பு பசலை. இவங்கெல்லாம் அழுகி போக மாட்டாங்க. கீரைகள் எல்லாமே அழுகி போகுமானா கிடையாது. இந்த கீரைகள் எல்லாம் மழைக்காலத்தில் நம்ம இங்கே பாருங்க மணத்தக்காளி, அதுக்கப்புறம் இங்கே பாருங்க சிவப்பு பசலை. இவங்களெல்லாம் இந்த மாதிரி மழை நாட்களில் நம்ம சாப்பிட்டுக்கலாம். மற்ற கீரைகள் தான் அழுகி போவாங்க. ஸோ எல்லா செடியும் மழை காலத்தில் அழுகி போகுமானா கண்டிப்பாக கிடையாது. இவங்கெல்லாம் பாருங்க, டக்குன்னு மழை ஒரு 2 நாள் பெஞ்சதுக்கே ஒரு அடி அது எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்காங்க. ஸோ வளர்ச்சி அதிகமாக இருக்கும். மழை நாட்களில் வேரழுகல் வராது. ஆனால் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, மழை பெஞ்சு முடித்தோடனே மாடிக்கு ஓடி வந்து அந்த மாடியில் ஒவ்வொரு தொட்டியையும் உத்து பார்க்கணும், தண்ணி தேங்கியிருக்கா பாருங்கங்க. தொடர்ந்து கிட்டத்தட்ட 4-5 நாட்களாக மழை பெய்யுது. தொட்டியில் எல்லா தொட்டிலையும் பாருங்களேன் தண்ணி தேங்கலை. அன்றைக்கி ஒரே ஒரு தொட்டியில் மட்டும் தண்ணி தேங்கி இருந்துச்சு. நம்ம அந்த ஹோலை வந்து சரி பண்ணி விட்டுணும். ஸோ ஹோல் வந்து அடியிலையும் போட்டு சைட்லேயும் போட்டு வச்சுருக்கணும். அந்த ஹோல் மூலமாக எக்ஸ்ட்ரா வாட்டர் வந்து கீழே போயிட்டே இருக்கணுங்க. தண்ணி தேங்கிடக்கூடாது. தண்ணி தேங்கினதை நம்ம பார்க்காம மழை இருக்குன்னு சொல்லி மேலேயே வராமல் இருந்துட்டோம் அப்படின்னா அந்த செடிகள் மட்டும் அழுகி போயிடும். மற்றபடி மேக்சிமம் எல்லா செடியும் நல்லாயிருக்கும். மழை தாங்காத செடிகள் ஒரு சிலதை நான் சொல்லிட்டேன் மேக்சிமம். அதுக்கப்புறம் தண்ணி அதிகம் ஊற்ற வேண்டாம்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் டல்லாகும். இப்போ இந்த பாருங்க, சீனருக்காயெல்லாம் வந்து வெயில் அப்படி பச்சை பசேன்னு இருந்ததுல இப்போ கொஞ்சம் மாதிரி இலைகள்லாம் பழுத்திருக்குல்ல. ஏன்னா இவங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது. அதுக்காக இவங்கெல்லாம் வந்து அழுகி போயிடுவாங்களா அப்படின்னா மேக்சிமம் நடக்காது. ஒரு சில நேரங்களில் நடக்கலாம். இப்போ இதெல்லாம் காய்ச்சி முடிச்சிருச்சு. ஆனாலும் மழை ரொம்ப பெஞ்சதுனால கொஞ்சம் இலைகள்லாம் பழுத்து அப்படி டல்லாக பார்க்கவே பாவமாக இருப்பாங்க. திரும்ப வெயில் வந்த உடனே அப்படி கட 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 கடன்னு ஒரு வளர்ச்சி இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு பூக்கள் நிறைய வர ஆரம்பிச்சு பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சுப்பாங்க. அவ்வளோதான். பெருசாலாம் நம்ம வந்து ஐயோ மழை பெஞ்சதுன்னா இவங்களை அவ்வளோ பேரையும் தூக்கி தொட்டியை கொண்டு போய் நம்ம வீட்டுக்குள்ளே பாதுகாக்க வாங்க முடியும்? இல்லைன்னா இவ்வளோ பேருக்கும் சேர்த்து கொடை பிடிக்கிறதா? இல்லைன்னா க்ரீன் ஷேட் நட்டு போட்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணுறதா? கிடையவே கிடையாது. நான்லாம் பாருங்கள், ஓப்பன் டெரஸில் யாருக்குமே எந்த இதுவும் நான் கொடுக்கல. ஈவன் நான் ரோஸ்லாம் போன வருஷம் வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் நெய் மிளகாய் வச்சுருந்தேன். இவங்களுக்கெல்லாம் வெயில் ரொம்ப தாங்காது, ஆனாலும் நான் ஓப்பனில் தான் வச்சுருந்தேன். ஏதாவது ஒரு செடிக்கடியில் வச்சுக்குவேன். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பலாம் நம்ம ஒரி பண்ண தேவையில்லை. மேக்ஸிமம் செடிகளுக்கு வெயிலும் மழையும் தேவை. ஏதோ ஒரு சில செடிகள், அந்த ஒரு சில செடிகளை நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த மழை பிடிக்கலையா அந்த நேரத்தில் போடாமல் விட்டுடலாம், வெயில் பிடிக்கலையா வெயில் காலத்தில் வளர்க்காம விட்டுடலாம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம வந்து நம்முடைய வீட்டு தேவைகள், நம்முடைய ஆசை தேவைகள், நம்முடைய டீ தேவைகள், நம்முடைய பூக்கள் வைக்கக்கூடிய ஆசைகள், இப்படி எல்லாமே நடக்கும். ஈவன் சீயக்காய் ரெடி பண்ணுறேன், ஹெர்பல் சீயக்காய், அதுக்கு இதிலேருந்து தான் எடுக்கிறேன். ஆயில் அடுத்து ரெடி பண்ண போகிறேன், அதுக்கும் இதிலேருந்து தான் எடுக்க போகிறேன். அவ்வளோ எங்கள் வீட்டுக்கு ஆயில் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கெல்லாம் இதுலேருந்து தான் எடுக்கிறேன். இனி வருங்காலங்களில் உங்களுக்கும் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம், அதுக்கும் இதுலேருந்து தான் எடுக்க போகிறோம். ஸோ அந்த அளவுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணும் இந்த மாடித்தோட்டம். ஸோ ஓப்பன் மாடித்தோட்டம் <laughs> அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த சகோதரி கேட்குறாங்க, நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க, மழை தொடர்ந்து பெஞ்சா அழுகி போயிடாதா எல்லா செடியும்? அழுகாதுமா, அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவங்க வேர் போட்டு அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். அவங்கள பற்றி நீங்கள் ரொம்ப ஒரி பண்ண வேணாம். நம்முடைய கடமை இவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சால் போதும்டா செல்லமே. ஓகேவா? உங்களுக்கு இப்போ தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அக்கா நீங்கள் சொன்ன அன்னைக்கு மறுநாளே வீடியோ போட்டேன். எப்போ யார் என்ன கேள்வி கேட்டாலும் உடனடியாக மறுநாள் வீடியோ போட்டுருவேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலையா, இல்லை அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு அது சரியான புரிதல் கிடைக்கலையான்னு தெரியல. அதனால தான் இப்போ டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டுட்டேன். கண்டிப்பாக நியூ கார்டனர்ஸ்க்கு இது ரொம்பவே தெளிவான ஒரு வீடியோவாக இருக்கும். மற்றவங்களும் உங்களுக்கு இதை பற்றி தெரியும் அப்படின்னாலும் தெரியாதவங்களுக்கு இதை அனுப்பி வச்சு ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay, bye. Happy gardening. Check bye.